ஆரம்பமாகின்ற சமகால இலக்கிய நேரம். அங்கே உறவுகள் ஓடோடி வரலாம், தட்டு கொடுப்பை தரலாம். சரி, சிவாஜினி அவர்கள் நிற்கின்றீர்கள். அப்போ உங்களோட தகவலை இணைக்கின்றேன். நன்றி. இப்பொழுது நாங்கள் தகவலுடன், ஓ நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் இருங்கோ இருங்கோ, நித்திர கொள்ள வேண்டாம்.
நான் இருக்கிறேன் சமகால நித்திர கொள்ளையில வாணி இப்பதான் சமகால
சரி, ஏனையவர்களும் இணைந்து கொள்ளலாம். இப்பொழுது நாங்கள்
கேட்டுக்கொண்டு வந்துட்டு அதை வந்து மரபு கவிதையை கேட்டுக்கொண்டு வந்துட்டு வெளியில கிச்சனுக்குள்ள போயிட்டு வரக்கெல்லாம் முடிச்சுட்டு போயிட்டாங்க. அவர்களுக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன் வாணி.
சரி, நன்றி. தகவல் வருகின்றார் சிவாஜினி செல்வன்.
வணக்கம். சிவாஜினி ஸ்ரீதரன். தகவல் 416. இனப்படுகொலை முள்ளிவாய்க்கால். காலங்காலமாக நாடுகளுக்கான யுத்தம், மொழிக்கான யுத்தம், இனங்களுக்கான யுத்தம் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. போராடி உரிமையை வென்றெடுத்த நாடுகளும் இருக்கின்றன. அப்படி ஒரு போர்தான் சிங்கள இனத்திற்கும் தமிழ் இனத்திற்கும் இடையில் நடந்தது. பெரும் அழிவையும் சந்தித்தது. எம் இனம் இந்த யுத்தத்தினால் தமிழ் மக்கள் புலம் பெயர்ந்து உலகெங்கும் பரந்து வாழ்கின்றார்கள். இன்று தமிழர்கள் இல்லாத நாடே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு வந்துவிட்டது. புலம் பெயர்ந்து தமிழர்கள் வசதியாகவும் கல்வியில் முன்னேற்றமும் கண்டு முன்னணியில் திகழ்கின்றார்கள். இன்னும் பல ஐரோப்பியர்களுக்கு நாம் ஏன் இங்கு வந்தோம் என்று தெரியாமலும் புரியாமலும் இருக்கின்றார்கள். அதை நாமும் நம் மக்களும் நம் குழந்தைகளும் தான் ஐரோப்பியர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். பணம் புரட்ட நாம் இங்கு வரவில்லை. இன படுகொலையில் இரத்தம் சிந்தி குருதி வடிந்து கூனி குறுகி குண்டு மழையில் நனைந்து எறிகணைக்கு இலக்காகி அங்கங்களை இழந்து அங்க வீணர்களானோ தாயை இழந்த குழந்தைகள், தந்தையை பறி கொடுத்த பிள்ளைகள், கணவன் மார்களை தாய் நிலத்துக்கு தானம் வார்த்த துணைவி, இப்படி எத்தனை சோகங்கள் எம் மொழிக்கான யுத்தத்தில் முள்ளி வாய்க்காலில் நம் போராளிகளை சித்திரவதைக்கு உள்ளாக்கியதை எல்லாம் நாம் CN தொலைக்காட்சி ஊடாகவும் காணொளிகள் ஊடாகவும் பார்த்தோம், கண்கலங்கி நின்றோம். இறுதி கட்ட போரில் தண்ணீர் தாகத்தை தீர்க்க வழியின்றி நம் மக்கள் தவித்தார்கள். பட்டினிச்சா இறந்த தாயவளின் பால் ஊட்டிய குழந்தையை கூட பார்த்தோமே, அழுதோமே. ஊடகத்துறையில் செய்தி வாசித்த செய்தியாளர் இசை பிரியாவுக்கு துயில் உரிந்து துன்புறுத்தல் கூட காணொளியில் பார்த்தோமே. எத்தனை மனித உரிமை மீறல்கள் ஐக்கிய நாடுகள் சபை கூட கண்டுகொள்ளவில்லை. நாம் எப்படி துடிதுடித்தோம்? துயர் தீர்க்க யாரும் வரவில்லை. மிஞ்சியதும் எஞ்சியதும் மிஞ்சியதும் எஞ்சியதும் நம் காவல் தெய்வங்கள் மாவீரர்கள்தான். கொட்டி தீர்க்க ஒன்றா இரண்டா கொந்தளிக்கும் இனம். சிங்களத்தின் ஆதிக்கம் இன்னும் இன்னும் தொடர்ந்து கொண்டே செல்கின்றது. எம் நாட்டில் எப்படி நாம் சுதந்திரமாக வாழ்வோம்? எம் நாட்டில் எப்படி நாம் சுதந்திரமாக வாழ்வோம் என்ற கேள்வியை உங்களிடம் விட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். அது வரும்
வணக்கம்.
இந்த மாதம் 18ஆம் தேதி மறக்க முடியாத அந்த நாளாக இருக்கின்றது. அதனை நினைவுபடுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அதனை மீண்டுமாக இணைத்திருந்தார் சிவாஜினி சிறிதரன் அவர்களுக்கு நிறைந்த வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றோம். மே 18 மறக்க முடியுமா அந்த நாளை? நன்றி. அவர் தகவலுடன் இணைந்திருந்தார் சிவாஜினி சிறிதரன் அவர்கள். நன்றியை கூறியபடி
ஆமா, மிகவும் சிறப்பான ஒரு தகவலாக இருந்தது. மிகவும் அந்த தகவல் என்று சொல்ல முடியாது, நடந்து போன விஷயங்களை தகவல் இல்லாது உண்மை நடந்து போன விஷயங்களை வடிவா அழகாக அந்த அந்த கூடாரங்களை பார்க்கும்போதே மனசுக்கு ஒரு இவ்வளவு கொட்டும் வெயிலுக்குள்ள இவ்வளவு மக்கள் இவ்வளவு அவதிப்பட்டிருப்பார்கள், இந்த மழைக்குள்ள குளிருக்குள்ள வெயிலுக்குள்ளன்னு சொல்லி குடிக்க தண்ணீர், அதான் குடிக்க தண்ணீர் அடிப்படை தேவைகளே கூட ஒரு வசதி இல்லாத ஒரு அந்த நிலைகளை இங்கிருந்து அறிஞ்ச போதே கவலையா இருந்தது.
நடந்த விஷயங்களா பங்கருக்குள்ள எவ்வளவு கஷ்டங்கள்.
அந்த அனுபவிச்ச மக்களுக்கு எவ்வளவு துன்பமா இருந்திருக்கும். அது என்ன அடிப்படை தேவைகளுக்கு கூட வசதி இல்லாத இடங்களாக இருந்த அந்த நிலைமையை பார்த்தோம். அப்ப இப்ப சொல்லி இப்ப இங்க வந்திருக்கிறாங்க எல்லாரும், இனத்துக்கு வந்திருக்கணும்னு தெரியாம ஐரோப்பியர்களுக்கு தெரியாம இருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா அதை பலர் அறிந்திருக்கிறார்கள். நாங்க பலர் அறிந்திருக்கிறார்கள், சிலருக்கு தெரியாம இருக்கலாம். பலருக்கும் தெரியும் என்னத்துக்காக இங்க வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. அது அது முள்ளிவாய்க்கால் 18 மறக்க முடியாத வலி தந்த நாள் அது.
என்ன செய்கிறது? என்னதான் முடிவுகள் காண இல்லைத்தானே, இறந்தார்களா குடிபட்டார்களா என்ன நடக்கின்றது தெரியாது.
அதுதான் காணாம போனவர்களாகவே போயிட்டார்கள், புதைக்கப்பட்டவர்கள் எலும்பு கூடாக வெளியில வராங்க. அப்படி இருந்து ஒரு நல்ல ஒரு வரை எத்தனை புதகுழியால கண்டும் ஒரு நல்ல முடிவொன்றை கொடுக்குது இல்லை தானே அந்த அரசாங்கம் தமிழர்களுக்குன்னு சொல்லி.
அதான். ம். நன்றி சிவாஜினி, வாங்க வணக்கம்.
வணக்கம். வணக்கம் மணி அக்கா.
வணக்கம் சிவாஜி, உங்களுக்கு வாழ்த்துக்கள். நல்ல அழகாக இந்த தொகுப்பை கொண்டு வந்திருந்தீங்க. ஞாபகமூட்டலுக்கும் நினைவூட்டலுக்கும் அதை திரும்ப மீட்டு கொண்டு வந்ததுக்கு நன்றிகள் உங்களுக்கு.
ஆமா, நன்றி. உண்மைதான். இப்ப வந்து கூடுதலாக வந்து இந்த ஐரோப்பியர்கள்லயே பலருக்கு தெரியாது. இது என்னோட முந்தி முந்தி நடந்ததுகள் எல்லாம் பெரிய அளவு. இப்ப இன்றைக்கு இஸ்ரேல் காசாவின் நியூஸ்கள் அப்பப்போ வந்து குவிகிற மாதிரிக்கு இங்கண்ட முள்ளிவாய்க்கால் நியூஸ்கள் எல்லாம் அந்த நேரம் இங்க மீடியாக்கள் போனதா ஐசிஆர்சியை விட்டவனா யுத்த பக்கங்கள்ல. அப்ப இந்த தகவல்கள் இங்க அளவு இவங்களுக்கு தெரியும். இவங்க நினைக்கிறேன் நாங்கள் ஏதோ வந்து நாங்கள் வேலைக்காகத்தான் இங்க வந்திருக்கிறோம். ஆனா இப்படி எல்லாம் உங்களோட நாள்ல ஒரு யுத்தம் நடந்தது, இது நடந்தது, நாங்க வந்தோம். அந்த மாவீரர் தினத்துக்கு லீவ் எடுக்கிற நேரம் எல்லாம் நான் இந்த வேலை இடத்துல சொல்றது, இப்படி ஒரு யுத்தம் நடந்து அதுக்காக இத்தனை மாவீரர்களை நாங்கள் இழந்த நாள், இதுக்குத்தான் நானும் போறேன் என்று சொல்லித்தான் நான் லீவ் எடுக்கிறேன். ஆனா அந்த பிள்ளைகளுக்கு, இளம் பிள்ளைகளுக்கு, மகள் சொன்ன அன்றைக்கு தன்னை யூனிவர்சிட்டியில அந்த பிள்ளைக்கு ஒரு பிள்ளைகளுக்கு தான் ஸ்ரீலங்கா இங்க இருக்குது.
தெரியாதான், ஆனால் சொல்லி கொடுக்கலாம் அம்மாக்கள் நடந்த விஷயத்தை சம்பவத்தை சொல்லலாம்.
பாருங்க. இல்ல இல்ல அது இல்ல, தமிழ் பிள்ளை இல்ல வாணியக்கா. தமிழ் பிள்ளை இல்ல, வேற பிள்ளை உண்டு, வேற நாட்டு பிள்ளை உண்டு கேட்டுதான் ரவினா இங்க இருக்கு ஸ்ரீலங்கா, இதுக்கு பக்கத்துல அண்டு.
இல்லை இல்லை, அது தப்பில்லை தானே.
அது அவ்வளவு.
இப்போ ஊருக்குள்ளேயே நான் எந்த இடம்னு கேட்டால் அம்பாறையன்ட்டு, யாழ்ப்பாணத்தில் கேட்கணும் அம்பாறை எங்கே இருக்காமன்ட்டு. அப்போ அது என்ன சொல்கிறது? நாட்டுக்குள்ளே இருக்கிற உங்களுக்கு ஊர்களுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஊர்கள் தெரியாது.
அதான்.
அப்போ வேற ஒரு நாட்டுக்குள்ளே கேட்குறதுல தப்பில்லை தானே.
ஆமா.
அம்பாறை எங்கன்னு கேட்பாங்க.
அப்படி அந்த பல
நான் கூகுள் மேப்பை போடுங்க தேடுங்கன்ட்டு.
ம்.
அப்படியும் இருக்கிறாரு மக்கள். நம்மவர்கள் எப்படி கேட்க, வேற ஒரு நாட்டுக்குள்ளே கேட்கறதுல நான் குறை சொல்லலாம் தானே.
உண்மைதான். ஆமா.
ம்.
அதே மாதிரி தான் வாணியக்கா, இப்ப அக்கா போர்ல வீரமரணம், அத்தான் வந்து இவ நம்ம காவல்துறை பொறுப்பாளர் நடேசண்ண, இவர் எங்களத்தான் வந்து நிர்வாக பொறுப்பாளர், அப்படி பலர் போன இடத்துல இன்னும் இல்லை. அப்ப அக்காண்ட மகள் வந்து இந்த கேஸ் கொடுத்தது எப்படின்னு சொன்னா, அம்மா வந்து வீரமரணம் அடைஞ்சிட்டா, அப்பா காணாம போயிட்டார், பெற்றோர் நான் சின்னம்மாவோட தான் வளர்ந்து இந்தியாவிலே இருந்து, சின்னம்மாவை நெடுகலும் எனக்காக இந்தியாவில் அவளுக்கு வாழ பிடிக்க இல்லை, அவ இலங்கைக்கு போக போறா. ஆனா நான் இலங்கைக்கு போகல. என்னடா என் அப்பாவை எங்கேன்னு சொல்லி இப்போ இராணுவம் போய் அங்க இருக்கிற பெரியம்மாக்களை அரியண்டை பிடிக்கிறதால சின்னம்மாவுக்கு என்ன கூட்டிக் கொண்டு அங்க போக விருப்பம் இல்லை, அதனாலதான் நான் இங்க வந்ததுன்னு சொல்லி இப்ப கேஸ் கொடுத்த இடத்துல இந்த நாட்டு அரசாங்கம் அவ அங்கே கரிக்கப்பட்டு இப்பொழுது அவள் இங்க படிச்சு கொண்டு இருக்கிறாள்.
ஆமாம். ம்.
பல் வைத்தியத்துறையில தான் படிச்சு கொண்டு இருக்கிறாள். பார்த்துருப்பீங்க, பாட்டிவிக்கு வந்தவள்.
ஆமாம் ஆமாம், பார்த்தேன். ம்
அப்ப அவள் அவள் தன்னோட படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்றவள் அவங்க பிரச்சனையா கதைகள் எல்லாம் அதுவும் நல்ல இன்ட்ரெஸ்டாக உங்களை இப்படியெல்லாம் நடந்ததா அவங்களோட நாட்டிலேன்னு சொல்லி.
ம் ம்.
அப்படி இந்த பல பிள்ளைகளுக்கு இது எங்கண்ட இதுல நடந்தது. இப்ப வர்றதுகள் எல்லாமே சுட சுட வருது. உக்ரைன் ரஷ்யா பிரச்சனையா கேட்டு பாருங்க, இங்க 4 வயது புள்ள கூட சொல்லும்.
பள்ளிக்கூடத்தையும் சொல்கிறது தான், கொடுக்குறது தானே. ம் ம்
அதுகளை பற்றி அப்படி அத மாதிரி அந்த எங்கண்ட நாட்டு பிரச்சனைகளை வந்து இப்படியான இதுகளை வந்து நாங்கள் தெரியாமல் இருக்கக்கூடியவர்கள் நான் கூடுதலாக எங்கண்ட ஒழுங்கில் இருக்கிறவர்களுக்கே தெரியும் மாணியக்கா, ஏன் நாங்கள் இங்க வந்த நாங்கள் என்றால் அவங்களுக்கு தெரியும். இப்ப நாங்கள் வந்து நாட்டு பிரச்சனை காரணமாகத்தான் 83 90களில் இடம்பெயர்ந்த நாங்கள் என்றுதான் நாங்கள் சொன்னது. அப்ப அப்படியான இதுகளை வந்து பலர்கள் வந்து தெரியாமலும் இப்ப என்னடா எல்லாருமே உழைக்கத்தானே இங்க வாரன்ற மாதிரி தானே எல்லாத்தையும் ஒரு மன இதுவும்.
ம்.
மற்றது வந்து இப்படியான சோக கதைகளை சொல்லக்கூட கூட எங்களுக்குன்ட்டே ஒரு தனித்துவம் அவர்கள்ட்ட இருந்து கிடைக்குது.
ஆ ஆ நன்றி.
ம். ஆமா. ஓ, மிக்க நன்றி.
நன்றி நன்றி சிவாஜினி, தொடர்ந்து நன்றி, வணக்கம்.
மற்ற பகிர்ந்து கொண்டு தொடர்வோம். இலக்கியங்களை நானும் கேட்டபடி இப்படி இணைந்து இருக்கின்றேன்.
சரி, நன்றி.